Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டிஷ் செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சுக்குடி கீரையோட அந்த கொட்டை வருது இல்லைங்களா, அதில் புளி குழம்பு தான் செய்ய போகிறேன். அது எப்படி செய்ய போகிறேன்னு சொல்கிறது நான் வீடியோக்குள்ளே உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு வடை சட்டி வச்சு அதில் எண்ணெயை ஊற்றிக்கோங்க. வடை சட்டி காஞ்ச உடனே முதல்ல வந்துட்டு நல்லா எண்ணெய் கொஞ்சம் நிறையவே ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காயிட்டும். இந்த காய் பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ ஒரு சத்தான காய். ஸோ கீரையும் அதே மாதிரி தான். கீரை வந்துட்டு வயிற்று புண்ணு ஆற்றும், அதே மாதிரி தான் இதுவும். இது வந்துட்டு குழம்ப வச்சு சாப்பிட்டீங்கன்னாக்கா இந்த காயை வந்துட்டு கடித்து சாப்பிடும்போது வாயில் இருக்கிற புண்ணு ஃபுல்லாக உங்களுக்கு ஆறும். அதே மாதிரி கீரை சாப்பிட்டீங்கன்னாக்கா வயிற்றுல இருக்கிற புண்ணு உங்களுக்கு நல்லாவே ஆறிடும். ஏன் எதுக்காக அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது வந்துட்டு மருத்துவ குணம் கொண்ட ஒரு கீரை வகையான ஒரு காய் தான் இது. இதில் வந்துட்டு இந்த கீரையை வந்துட்டு அவ்வளோ சத்து நிறைஞ்சது. இப்போ ஆப்ரேஷன் எல்லாம் பண்ணவங்க பார்த்தீங்கன்னாக்கா, வயிற்றுல ஆப்ரேஷன் பண்ணவங்க பார்த்தீங்கன்னாக்கா மெயினாக இந்த கீரை தான் சாப்பிடுவாங்க. ஒன்று சட்னி அரைச்சி சாப்பிடுவாங்க, அப்படி இல்லைனாக்கா பொரியல் மாதிரி தாளித்து சாப்பிட்டுக்குவாங்க. எப்படி சாப்பிட்டாலுமே இந்த கீரை சத்தான கீரை தான். ஏற்கனவே நம்ம சேனலில் வந்துட்டு நான் வந்துட்டு சுக்குடி கீரை பொரியல் செஞ்சு போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்க அதை பார்த்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்க.
சைடில் கொடுக்குறேன்.
சைடில் கொடுத்துருக்கேன் பாருங்க. ஸோ இதை போட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ வந்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஸ்டவ் சிம்மில் வச்சுட்டு இந்த கொட்டையை நம்ம அப்படியே போட்டுக்கலாம் எண்ணெயில். பார்த்து போடுங்க, தெரிக்கும். ஸோ இது அப்படியே பாருங்க, கொஞ்சம் எண்ணெயில் வதக்கி பார்த்தீங்கன்னா தெரியும், கலர் மாறும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, இதை நம்ம எண்ணெயிலேருந்து அப்படியே எடுத்துடலாம். இது லைட்டாக வெந்தால் போதும், அப்படியே நம்ம எடுத்துக்கலாம். எதுக்காக நான் இப்போ இதை பொரிச்சு எடுக்கிறேன்னாக்கா, அந்த கசப்பு தன்மை வந்துட்டு எடுக்கும். ஸோ எண்ணெயில் பொரிக்கும் போது அதோட கசப்பு தன்மையெல்லாம் போய் அந்த எண்ணெயில் பொரிச்ச ஃப்ளேவர் இருக்குது இல்லைங்களா, அந்த ஃப்ளேவர் வந்துடும் நமக்கு.
குழம்பு
குழம்புல போடும்போது இன்னும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
பாருங்க, நான் பொரிச்சு எடுத்தாச்சு. ஸோ ஓகே, இது சைடில் இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து குழம்பு தாளிச்சுக்கலாம். அதே எண்ணெயில் தாளிச்சுக்கலாம். கடுகு வந்துட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக வெந்தயத்தை சேர்த்துக்கலாம். பொரிஞ்சிருச்சு. பூண்டும் சின்ன வெங்காயமும் அப்படியே சேர்த்துக்கலாம். பார்த்து போடுங்க, தெரிக்கும். பூண்டு எவ்வளோ சேர்த்துருக்கேன்னா 3 கட்டை பூண்டும் வெங்காயம் ஒரு 150 கிராம் வெங்காயமும் சேர்த்துருக்கேன். முழுசாக அப்படியே சேர்த்துட்டேன். இன்றைக்கி வந்துட்டு நான் வேறு மெத்தடில் செய்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. 5 தக்காளி, பெரிய சைஸ் தக்காளி, நான் நாட்டு தக்காளி எடுத்திருக்கேன். நம்ம அதை அப்படியே சேர்த்துக்கலாம். இந்த தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அப்புறம் தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா பரட்டி நல்லா வதங்கட்டும். இது வதங்கிறதுக்குள்ள நம்ம வந்துட்டு புளியை கரைச்சிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், புளி வந்துட்டு நான் ஒரு லெமன் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். ஸோ இதை நல்லா கரைச்சிக்கலாம். நல்லா கரைச்சிக்கோங்க. பாருங்கள், இது கருப்பு புளி, பழைய புளி தான். குழம்பு வந்துட்டு புளியை வந்துட்டு நம்ம குழம்பு செய்கிறதுக்கு முன்னாடியே ஊற வச்சுக்கோங்க. குழம்பு அந்த பக்கம் நம்ம தக்காளி வதங்கிறதுக்குள்ள நம்ம வந்துட்டு புளியை கரைச்சி ரெடியாக வச்சுக்கலாம். ஓகே, உங்களுக்கு புளியை கரைச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம பொடியை சேர்த்துக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சுட்டு நம்ம ஒரு புளிக்குழம்பு தூள், அதாவது 25 கிராம் குழம்பு தூள் போட்டுக்கோங்க. நமக்கு இதுதான் காரம் தரும், வேறு எதுவும் நம்ம அதிகமாக சேர்க்க வேண்டாம். நான் வந்துட்டு தூள் வந்துட்டு இது ஆச்சியில் தான் சேர்க்குவேன், ஏன்னா இது ஆச்சியில் தான் இருக்குது.
மிளகாத்தூள் வந்துட்டு ஒரு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க போதும். ஏன்னா வெயில் அதிகமாக ஆயிடுச்சு. ஸோ அதனால் வெயில் இருக்கிறதுனால வந்துட்டு நம்ம காரம் கம்மியாக சேர்த்தலாம். அடுத்து நான் சாம்பார் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறமா லாஸ்ட்டு ஃபைனலாக வந்துட்டு மல்லித்தூள் நம்ம சேர்க்க போகிறோம். மல்லித்தூள் வந்துட்டு ஒரு 20 கிராம் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் இப்போ நம்ம சேர்த்தியாச்சு. இப்போ வந்துட்டு அடுப்பை ஹையில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா பரட்டி விட்டுட்டு, எப்போவுமே நான் வந்துட்டு புளிக்குழம்பு வச்சதை பார்த்துருப்பீங்க. நிறைய வாட்டி நான் புளிக்குழம்பு வச்சு காமிச்சிருப்பேன். வெண்டைக்காய் புளிக்குழம்பெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் அரைச்சி நான் சேர்த்தேன். இது வந்துட்டு நான் வந்துட்டு எப்படி தெரியும் எப்படி செய்கிறேன்னாக்கா அப்படியே நான் செய்கிறேன். எதையும் நான் அரைக்க கிடையாது. எல்லாம் பொடியெல்லாம் டைரெக்டாக போட்டு நான் சேர்க்குறேன். இப்போ இதை கொஞ்சம் வதங்கட்டும், அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். அது கூட கொஞ்சமாக நம்ம புளி தண்ணியை சேர்த்துக்கலாம்.
ஒரே செகண்ட் கூப்பிட்றேன்.
இப்போ நம்ம வந்துட்டு கொஞ்சமாக இதுக்கு அளவாக கொஞ்சம் புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு புளி குழம்புக்கு தக்காளி, புளிப்பு தக்காளி அதிகமாக சேர்த்துட்டு புளியை கம்மியாக சேர்த்துவேன். ஏன்னாக்கா எங்கள் வீட்டில் வந்துட்டு புளியை வந்துட்டு அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. இப்போ வந்துட்டு கொஞ்சம் நம்ம பரட்டி விட்டுடலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், இன்னும் இதில் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுன்னாக்கா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது கொஞ்சம் கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம மிச்சம் இருக்கிற அந்த புளியும் சேர்த்துடலாம். நம்ம செய்ய செய்யவே புளி ஊற்றின உடனே ஸ்மெல்லு எனக்கு எச்சி ஊறுது. ஸோ ஓகே, நம்ம சாதம் வச்சாச்சு. குழம்பு மட்டும் இப்போ நம்ம கொதித்த உடனே நம்ம அந்த காயை போட்டு இறக்க வேண்டியது தான். இருக்கிற இந்த புளி தண்ணியை பூராத்தையும் நம்ம சேர்த்துடலாம். பாருங்கள், இப்போ நான் அந்த புளியை ஊற்றிட்டேன். புளியை ஊற்றி கொஞ்சம் பரட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா நமக்கு கொதித்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்துட்டு நம்ம ஒரு 150 கிராம் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு குழம்பு டேஸ்ட் கொடுக்கும். ஸோ இது இன்னும் ஒரு 1.5 டம்ளர் பக்கம் நம்ம தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம உப்பு இப்போ செக் பண்ணிவிட்டு, உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு அந்த காயை போட்டு நல்லா கொதிக்க வச்சு இறக்கிடலாம். இப்போ உப்பு செக் பண்ணிக்கோங்க.
கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ஸோ உப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எனக்கு நான் உப்பு வந்துட்டு இவ்வளோதான் போடணும் அவ்வளோதான் போடணும்னு சொல்ல முடியாது. ஏன்னா உப்பு ஒவ்வொருத்தரும் எச்சா சாப்பிடுவாங்க, கம்மியாக சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் தேவைக்கான அளவுன்னு சொல்லிட்டோம்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ ஓகே, போட்டாச்சு. நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அந்த காயை போட்டு நம்ம இறக்கிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எவ்வளோ அழகாக கலராக எண்ணெய் பிரிஞ்சு வந்து எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். உங்களுக்கே தெரியும். பார்த்தீங்கன்னா பாருங்கள், எண்ணெய் பார்த்தீங்களா? இதுக்கு புளி குழம்புக்கு வந்துட்டு நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னாக்கா அவ்வளோ அருமையாக இருக்கும்.
போடுது.
பாருங்கள், இப்போ நல்லா கொதிக்குது. குழம்பு கெட்டி ஆயிடுச்சு. என்னடா கரண்டி வேற மாற்றிட்டான்னு நினைக்காதீங்க, அந்த குழம்பு எடுத்து ஊற்ற முடியாது. பாருங்கள், இப்போ நம்ம வந்துட்டு இந்த எண்ணெயில் பொரிச்சு அந்த சுக்குடி கொட்டையை நம்ம போட்டுக்கலாம். நல்லா போட்டு ஒரு பரட்டு பரட்டி. எனக்கு வந்துட்டு இவ்வளோதான் கிடச்சிது. நான் கீரை 2 கட்டு கீரை வாங்கினதுனால எனக்கு கீரையில் கிடச்சிது. ஒவ்வொரு கீரையில கிடைக்காது, ஒவ்வொரு கீரையில தான் கிடைக்கும். அது கிடைக்கும் போது இப்படி எடுத்து வச்சு நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டேன். எப்போ சாட்டர்டே நான் வந்துட்டு கீரை வாங்கி செஞ்சது. சாட்டர்டே வந்துட்டு எங்கள் அத்தை சொன்னாங்க இது குழம்பு வைக்கலாம் அப்படின்னு. அதனால எடுத்து ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் போட்டேன். இப்போ தான் இன்றைக்கி எடுத்தேன். இப்போ பாருங்கள், உங்களுக்கே தெரியுது. வந்துட்டு இன்னும் நிறையா இருந்ததுன்னாக்கா அவ்வளோ குழம்பு வந்துட்டு அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கும். குழம்புக்கு வந்துட்டு இது நிறைய போட்டோம்னாக்கா உடம்புக்கு ரொம்ப நல்ல சத்து. உடம்புல வந்துட்டு வயிற்றுல வந்துட்டு உங்களுக்கு புண்ணே இருக்காது. புண்ணு, வயிற்று புண்ணு, வாயெல்லாம் ஃபுல்லாக புண்ணாக இருக்கிறவங்க வந்துட்டு இதை வாங்கி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. கொட்டை கிடைக்காட்டியும் கீரையாச்சும் வாங்கி நீங்கள் கீரை பொரியல் பண்ணி சாப்பிடுங்க. எனக்கு ஃபுல்லாக வாய் ஃபுல்லாக புண்ணாக இருந்ததுனால வீட்டுக்கார் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு 2 கட்டு. ஸோ எல்லாருமே நாங்கள் குழந்தையிலேருந்து எல்லாருமே, நானும் என் பசங்க, வீட்டுக்காரர், அத்தை, மாமா எல்லாருமே செஞ்சு சாப்பிட்டோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது பாருங்கள். இப்போ நம்ம சர்வ் பண்ணிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. பார்த்துக்கோங்க. நம்ம ஸ்டவ்வை வந்துட்டு இப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம குழம்பு ரெடி ஆயாச்சு. பசங்களுக்கும் வீட்டுக்காருக்கும் போட்டு கொடுத்துருக்கேன். அவர் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுவார் பாருங்க. எங்க சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
குழம்பு எச்ச ஊறுது பார்த்தாவே.
இன்னைக்கு வேற மாதிரி செஞ்சேன்.
சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா?
காரம் நல்லா பர்ஃபெக்டாக இருக்குது, அருமையாக இருக்குது.
எல்லாம் கரெக்டாக இருக்கா? Thank you.
Okay.
Okay friends, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த மாதிரி கீரை வகைகள் கிடைச்சாக்கா நான் மறக்காம சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.